கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததேயாகில் மிகுந்த பலனை கொடுக்கும். தன் ஜீவனை சிநேகிக்கிறவன் அதை இழந்து போவான். இந்த உலகத்தில் தன் ஜீவனை வெறுக்கிறவனோ அதை நித்திய ஜீவ காலமாய் காத்து கொள்ளுவான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன் என்று இயேசு யோவான் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு வசனங்களில் கூறுகிறார். இயேசு முதல் கோதுமை மணியாக நிலத்தில் விழுந்தார். சிலுவையில் தன் ஜீவனை கொடுத்தார். அவருக்கு ஊழியம் செய்கிறவர்களாகிய நாம் நம் சிலுவையை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்றி உலகத்தில் அவருக்காக ஜீவனை இழக்க வேண்டும். விழுகிற ஒவ்வொரு கோதுமை மணியும் அநேக விதை மணிகளை உருவாக்கும். அப்படி வேகமாக விதை மணியின் பெருக்கம்தான் கடைசி கால எழுப்புதல். இன்று நாம் இயேசுவை ருசிக்க ஆதி திருச்சபையில் எத்தனை கோதுமை மணிகள் நிலத்தில் விழுந்தன, எத்தனை கோதுமை மணிகள் மிஷனரியாக நம் மண்ணில் வந்து விழுந்தன எண்ணி பாருங்கள். கடைசி காலத்தில் இன்னும் அநேக கோதுமை மணிகள் இரத்த சாட்சிகளாக நிலத்தில் விழ வேண்டும். இரத்த சாட்சிகளின் எண்ணம் இன்னும் நிறைவாகவில்லை, இன்னும் கொஞ்சம் இளைப்பாற வேண்டும் என்று தேவ வசனத்தின் நிமித்தமும் தங்கள் கொடுத்த சாட்சி நிமித்தமும் கொல்லப்பட்ட ஆத்துமாக்களுக்கு சொல்லப்பட்டதாக வெளிப்படுத்தல் ஆறு ஒன்பது பத்து பதினொன்று வசனங்களில் வாசிக்கிறோம். இன்றைய கேள்வி, நீங்கள் இயேசுவை பின்பற்றி அவருக்காக ஜீவனை இழக்க விரும்புகிறீர்களா? விரும்புகிறீர்கள் என்றால் விளைந்த கோதுமை மணியாக மாறுங்கள். முதலில் உங்கள் விருப்பங்களையும் அகங்காரங்களையும் பழைய பாவ இயல்புகளையும் துறக்க தயாராகுங்கள். பரிசுத்தாவியானவருக்கு உண்மையாக முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் உங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள். இரண்டாவது, உங்கள் வாழ்க்கையின் நோக்கமும் கிறிஸ்துவின் நோக்கமும் ஒன்றாக மாற வேண்டும். மூன்றாவது, உங்கள் விசுவாச சாட்சியின் ஜீவிதம் பிறரை இயேசு அண்டை வழி நடத்த வேண்டும். நீங்கள் தேவனுக்காக நிலத்தில் விழும் கோதுமை மணியாகுங்கள். ஆமென்.